முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது பீஷ்ம பருவம் பகுதி இருபது. தலைப்பு: படைகளின் நிலை அறிந்த திருதராஷ்டிரன். Dhritarashtra knows the position of the forces. Bhishma Parva, section twenty, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: ஒவ்வொரு தரப்பின் உற்சாகம் மற்றும் மனநிலை ஆகியவற்றையும், எந்த திசையை நோக்கி ஒவ்வொரு படையும் நின்றன என்பதையும், யானையின் மீது பவனி வந்த துரியோதனன், யானைகளை பொறுக்காத யானைகள், பீஷ்மர், துரோணர், கிருபர் மற்றும் துரியோதனனின் நிலைகள் ஆகியவை குறித்தும் திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது பீஷ்ம பருவம் பகுதி இருபது, படைகளின் நிலையறிந்த திருதராஷ்டிரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், சூரியன் உதித்த போது, ஓ சஞ்சயா, பீஷ்மரால் வழிநடத்தப்பட்ட எனது படை, பீமனால் வழிநடத்தப்பட்ட பாண்டவ படை ஆகியவற்றில் போரிட விரும்பி மற்ற படையை உற்சாகமாக அணுகியது எது? எந்த படை? சூரியன், சந்திரன், பகையான காற்று ஆகியவை எந்த பக்கத்தில் இருந்தன? யாருக்கு எதிராக இரை தேடும் விலங்குகள் அமங்கலமான ஒலிகளை எழுப்பின? எந்த இளைஞர்களின் முகங்கள் உற்சாகத்துடனும் நிறத்துடனும் இருந்தன? இவை அனைத்தையும் எனக்கு உண்மையாகவும் முறையாகவும் சொல்வாயாக என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அணிவகுக்கப்பட்ட போது அந்த இரு படைகளும் சமமான மகிழ்ச்சியுடனேயே இருந்தன. இரு படைகளும் பூத்துக்குலுங்கும் வனத்தின் தன்மையுடன் சமமான அழகுடனேயே திகழ்ந்தன. இரு படைகளுமே யானைகள், தேர்கள் மற்றும் குதிரைகளால் நிறைந்திருந்தன. இரு படைகளுமே பயங்கரத்தன்மையுடன் பரந்து இருந்தன. அவை ஒன்றை ஒன்று பொறுத்து கொள்ளாதவையாகவும் அவை இரண்டும் சொர்க்கத்தையே வெல்லும் பொருட்டு அணிவகுக்கப்பட்டிருந்தன. மேலும் அவை இரண்டும் சிறந்தவர்களை கொண்டிருந்தன. திருதராஷ்டிர தரப்பைச் சேர்ந்த கௌரவர்கள் மேற்கை நோக்கி, அதே வேளையில் பாண்டவர்கள் கிழக்கை நோக்கி. கௌரவர்களின் துருப்புகள் தானவர்களின் தலைவனுடைய படையைப் போல தெரிந்தன. பாண்டவர்களின் துருப்புகள் தேவர்களின் படையைப் போல தெரிந்தன.
பாண்டவர்களின் பின்புறமிருந்து கௌரவர்களை நோக்கி காற்று வீசத் தொடங்கியது. இரை தேடும் விலங்குகள் தார்தராஷ்டிரர்களுக்கு எதிராக கத்தத் தொடங்கின. பாண்டவர்களின் பெரும் யானைகள் வெளியிட்ட மதப்பெருக்கின் கடும் நெடியை உமது மகன்களுக்குச் சொந்தமான யானைகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாமரையின் நிறமுடையதும் மதப்பெருக்கு கொண்டதும் தன் முதுகில் தங்கமயமான கச்சையை கொண்டதும் இரும்பாலான மேல் விரிப்பை கொண்டதுமான ஒரு யானையின் மீதேறி துரியோதனன் வந்தான். அவன் குருக்களுக்கு மத்தியில் துதிபாடிகள், அதாவது பாடகர்கள் ஆகியோரால் துதிக்கப்பட்டான். சந்திர பிரகாசம் கொண்ட ஒரு வெண்குடை தங்க ஆரத்துடன் அவனது தலைக்கு மேல் பிடிக்கப்பட்டிருந்தது. காந்தாரர்களின் ஆட்சியாளனான சகுனி தன்னை சுற்றிலும் அமர்த்தப்பட்ட மலைநாட்டு மக்களால் பின்தொடரப்பட்டான். மரியாதைக்குரிய பீஷ்மர் தனது தலைக்கு மேல் வெண்குடை பிடிக்கப்பட்டு வில் மற்றும் வாள் தரித்தவராக வெள்ளை தலைப்பாகையுடன் வெள்ளை கொடியுடன் வெண் குதிரைகளுடன் மொத்தத்தில் ஒரு வெண்மலையைப் போல துருப்புகள் அனைத்திற்கும் தலைமையில் இருந்தார். பீஷ்மரின் படைப்பிரிவிலேயே திருதராஷ்டிரனின் மகன்கள் அனைவரும் இருந்தனர். அவர்களுடன் பாக்லீக நாட்டவரில் ஒருவனான சலனும் அம்பஷ்டர்கள் என்று அழைக்கப்பட்ட சத்திரியர்கள் அனைவரும் சிந்துக்கள் என்று அழைக்கப்பட்டவர்களும் சௌவீரர்கள் என்று அழைக்கப்பட்டவர்களும் ஐந்து நதிகள் பாயும் நாட்டில் வசிக்கும் வீரர்களும் இருந்தனர். சிவந்த குதிரைகள் பூட்டப்பட்ட தங்கத் தேரில் கையில் வில்லுடனும் என்றும் தோற்காத இதயத்துடனும் இருந்தவரும் கிட்டத்தட்ட மன்னர்கள் அனைவருக்கும் ஆசானானவருமான உயர் ஆன்ம துரோணர் துருப்புகள் அனைத்துக்கும் பின்புறத்தில் இருந்து அவற்றை இந்திரனை போல பாதுகாத்தார். படையின் முன்னணியில் போரிடுபவரும் உயர் ஆன்மா கொண்டவரும் வலிமை மிக்க வில்லாளியும் கௌதமர் என்று அழைக்கப்படுபவரும் அனைத்து வகை போர் முறைகளையும் அறிந்தவருமான சரத்வானின் மகன் கிருபர் சகர்கள், கிராதர்கள், யவனர்கள், பக்லவர்கள் ஆகியோருடன் அந்த படையின் வடக்கு எல்லையில் தனது நிலையை ஏற்றுக்கொண்டார். அந்த பெரும் படை விருஷ்ணி மற்றும் போஜ குலங்களின் வலிமை மிக்க தேர் வீரர்களாலும் நல்ல ஆயுதங்களை தாங்கியவர்களாலும் ஆயுதங்களின் பயன்பாடுகளை நன்கு அறிந்தவர்களும் கிருதவர்மனால் வழிநடத்தப்பட்டவர்களுமான சூராஷ்டிர வீரர்களும் நன்கு பாதுகாக்கப்பட்டது. அந்த படை தெற்கு நோக்கி முன்னேறியது. அர்ஜுனனின் மரணத்திற்காகவோ புகழுக்காகவோ உண்டாக்கப்பட்டவர்களும் ஆயுதங்களில் திறம் பெற்றவர்களுமான சம்சப்தகர்கள் பத்தாயிரம் தேர்கள் வீரம் மிக்க திரிகார்த்தர்களுடன் அர்ஜுனனின் பாதங்களை பின்பற்றும் நோக்குடன் வெளியே சென்றன.
ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, உமது படையில் போரிடும் சக்திகளில் முதன்மையானவனான ஆயிரம் யானைகள் இருந்தன. ஒவ்வொரு யானைக்கும் நூறு தேர்களும், ஒவ்வொரு தேருக்கு நூறு குதிரைப்படை வீரர்களும், ஒவ்வொரு குதிரைப்படை வீரனுக்கும் பத்து வில்லாளிகளும், ஒவ்வொரு வில்லாளிக்கும் வாள் மற்றும் கேடயத்துடன் கூடிய பத்து போராளிகளும் ஒதுக்கப்பட்டனர். இப்படியே ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, உமது படைப்பிரிவுகள் பீஷ்மரால் அணிவகுக்கப்பட்டன. சந்தனுவின் மகனான உமது படைத்தலைவர் பீஷ்மர் ஒவ்வொரு நாளின் விடியலின் போதும் சில நேரங்களில் மனித முறையிலும், சில நேரங்களில் தேவ முறையிலும், சில நேரங்களில் கந்தர்வ முறையிலும், சில நேரங்களில் அசுர முறையிலும் உமது துருப்புகளை அணிவகுத்தார். பெரும் எண்ணிக்கையிலான மகாரதர்கள் திரண்டிருந்ததும் கடலை போல முழங்கியதுமான அந்த தார்தராஷ்டிர படை பீஷ்மரால் அணிவகுக்கப்பட்டு போருக்காக மேற்கு நோக்கி நின்றது. வரம்பற்ற உமது படை பயங்கரமாக காட்சியளித்தது. ஆனால் பாண்டவர்களின் படையோ எண்ணிக்கையில் அப்படியில்லை என்றாலும் கேசவன், அதாவது அந்த கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அதன் தலைவர்களாக இருந்ததால் மிக பெரியதாகவும் ஒப்பற்றதாகவும் தோன்றியது என்றான் சஞ்சயன். இத்துடன் பீஷ்ம பருவம் பகுதி இருபது, படைகளின் நிலையறிந்த திருதராஷ்டிரன் இப்பதிவு நிறைவுற்றது.